நமோ நாராயணாய. திவ்ய தேசங்கள் 108 என்று சொல்லப்பட்டாலும் உலகையே ஒரு குடைக்குள் அரசாளும் பெருமாள் வாசம் செய்யும் அத்தனை தலங்களுமே திவ்ய தேசங்கள்தான். எல்லாவற்றுக்கும் முதன்மையாக திகழ்வது பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கம். அந்த ஸ்ரீரங்கநாதரின் அடிதொழுது அனுதினமும் சொல்ல வேண்டிய 108 போற்றிகள் இதோ நாம் சொல்லுவோம். ஹரி ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஸ்ரீ அரங்கநாத பெருமாளே போற்றி. ஓம் அழகிய மணவாள பெருமாளே போற்றி. ஓம் புருஷோத்தமன் பெருமாளே போற்றி. ஓம் புண்டரீகாட்ச பெருமாளே போற்றி. ஓம் சுந்தர்ராஜ பெருமாளே போற்றி. ஓம் அப்பக்குடத்தான் பெருமாளே போற்றி. ஓம் ஹர சாப விமோசன பெருமாளே போற்றி. ஓம் ஜெகத்ரட்சகன் பெருமாளே போற்றி. ஓம் கஜேந்திர பெருமாளே போற்றி. ஓம் ராமர் பெருமாளே போற்றி. ஓம் ஆண்டளக்கும் பெருமாளே போற்றி. ஓம் ஆறாம் அமுத பெருமாளே போற்றி. ஓம் ஒப்பிலியப்ப பெருமாளே போற்றி. ஓம் ஸ்ரீனிவாச பெருமாளே போற்றி. ஓம் சாரநாதன் பெருமாளே போற்றி. ஓம் ஜெகநாதன் பெருமாளே போற்றி. ஓம் கோலவில்லி பெருமாளே போற்றி. ஓம் பக்தவச்சல பெருமாளே போற்றி. ஓம் சபுரிராஜ பெருமாளே போற்றி. ஓம் லோகநாதன் பெருமாளே போற்றி. ஓம் சுந்தர ராஜ பெருமாளே போற்றி. ஓம் நீலமேக பெருமாளே போற்றி. ஓம் மணிபர்வத பெருமாளே போற்றி. ஓம் நரசிம்ம பெருமாளே போற்றி. ஓம் கிருபா சமுத்திர பெருமாளே போற்றி. ஓம் பரிமள ரங்கநாத பெருமாளே போற்றி. ஓம் திருவிக்கிரம பெருமாளே போற்றி. ஓம் கோபாலகிருஷ்ண பெருமாளே போற்றி. ஓம் குடமாடு கூத்தர் பெருமாளே போற்றி. ஓம் புருஷோத்தம பெருமாளே போற்றி. ஓம் ஹேமரங்கநாத பெருமாளே போற்றி. ஓம் சாஸ்வத தீப நாராயண பெருமாளே போற்றி. ஓம் வைகுந்தநாத பெருமாளே போற்றி. ஓம் லக்ஷ்மி ரங்கநாத பெருமாளே போற்றி. ஓம் வரதராஜ பெருமாளே போற்றி. ஓம் தாமரையாள் கேள்வன் பெருமாளே போற்றி. ஓம் கேதார பதிவராய பெருமாளே போற்றி. ஓம் தேவநாயக பெருமாளே போற்றி. ஓம் ஸ்ரீனிவாச பெருமாளே போற்றி. ஓம் கோவிந்தராஜ பெருமாளே போற்றி.
ஓம் தேவநாத பெருமாளே போற்றி. ஓம் திருவிக்கிரம பெருமாளே போற்றி. ஓம் தேவராஜ பெருமாளே போற்றி. ஓம் அஸ்தபுஜ பெருமாளே போற்றி. ஓம் தீப பிரகாச பெருமாளே போற்றி. ஓம் யோக நரசிம்ம பெருமாளே போற்றி. ஓம் ஜெகதீச பெருமாளே போற்றி. ஓம் பாண்டவ தூத பெருமாளே போற்றி. ஓம் சந்திரசூட பெருமாளே போற்றி. ஓம் திருவிக்கிரம பெருமாளே போற்றி. ஓம் யசோதை காரி பெருமாளே போற்றி. ஓம் கருணாகர பெருமாளே போற்றி. ஓம் நீலமேக பெருமாளே போற்றி. ஓம் ஆதிவராக பெருமாளே போற்றி. ஓம் பவளவண்ண பெருமாளே போற்றி. ஓம் வழிகாத்த பெருமாளே போற்றி. ஓம் விஜயராகவ பெருமாளே போற்றி. ஓம் பக்தவச்சல பெருமாளே போற்றி. ஓம் வைத்திய வீரராகவ பெருமாளே போற்றி. ஓம் வேங்கட கிருஷ்ண பெருமாளே போற்றி. ஓம் நீர்வண்ண பெருமாளே போற்றி. ஓம் நித்திய கல்யாண பெருமாளே போற்றி. ஓம் தலசயன பெருமாளே போற்றி. ஓம் திருமுடி முடிசூடும் பெருமாளே போற்றி. ஓம் ராமச்சந்திர பெருமாளே போற்றி. ஓம் தேவராஜ பெருமாளே போற்றி. ஓம் பரம புருஷ பெருமாளே போற்றி. ஓம் புருஷோத்தம பெருமாளே போற்றி. ஓம் பத்ரிநாத பெருமாளே போற்றி. ஓம் மூர்த்தி பெருமாளே போற்றி. ஓம் கோவர்த்தன கிரிதாரி பெருமாளே போற்றி. ஓம் நவமோகன கிருஷ்ண பெருமாளே போற்றி. ஓம் துவாரகாதீஷ பெருமாளே போற்றி. ஓம் பிரகலாத வரத பெருமாளே போற்றி. ஓம் ஸ்ரீனிவாச பெருமாளே போற்றி. ஓம் நவமுகுந்த பெருமாளே போற்றி. ஓம் அபயப்பிரதாய பெருமாளே போற்றி. ஓம் கஸ்தூர சுவாமி பெருமாளே போற்றி. ஓம் சுவாமிநாத பெருமாளே போற்றி. ஓம் கந்தர் பெருமாளே போற்றி. ஓம் அமிர்தா நாராயணசாமி பெருமாளே போற்றி. ஓம் தேவாதிதேவ பெருமாளே போற்றி. ஓம் மாயப்பிரான் பெருமாளே போற்றி. ஓம் குரளப்பன் பெருமாளே போற்றி. ஓம் பாம்பனையப்பன் பெருமாளே போற்றி.
ஓம் அனந்த பத்மநாப பெருமாளே போற்றி. ஓம் ஆதிகேசவ பெருமாளே போற்றி. ஓம் திருவாழ்மார்பன் பெருமாளே போற்றி. ஓம் வாமன சேத்திர பூர்ணாய பெருமாளே போற்றி. ஓம் தூதரிநாத பெருமாளே போற்றி. ஓம் வைகுந்தநாத பெருமாளே போற்றி. ஓம் விஜயசன பெருமாளே போற்றி. ஓம் காய்ச்சினவேந்தன் பெருமாளே போற்றி. ஓம் அரவிந்த லோக்ஷன பெருமாளே போற்றி. ஓம் ஸ்ரீனிவாச பெருமாளே போற்றி. ஓம் வைத்தமானித பெருமாளே போற்றி. ஓம் மகர நெடுங்குழி காத்தான் பெருமாளே போற்றி. ஓம் ஆதிநாத பெருமாளே போற்றி. ஓம் வடபத்திரசாயி பெருமாளே போற்றி. ஓம் நாராயண பெருமாளே போற்றி. ஓம் கூடல் அழகர் பெருமாளே போற்றி. ஓம் கள்ளழகர் பெருமாளே போற்றி. ஓம் காளமேக பெருமாளே போற்றி. ஓம் சௌமிய நாராயண பெருமாளே போற்றி. ஓம் கல்யாண ஜெகநாத பெருமாளே போற்றி. ஓம் சத்யகிரிநாத பெருமாளே போற்றி. ஓம் பார் கடற் கடந்த பெருமாளே போற்றி. ஓம் பரமநாத பெருமாளே போற்றி. ஹரி ஓம் நமோ நாராயணா போற்றி. ஹரி ஓம் நமோ நாராயணா. திவ்ய தேசங்கள் 108, நாங்கள் சொன்ன போற்றிகளும் 108. அந்த நாராயண பெருமாள் நமக்கு அருள் தர வேண்டும். ஹரி ஓம் நமோ நாராயணாய.